يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நமக்கு அல்லாஹுவை காட்டி தந்தவர்கள், மார்க்கத்தை காட்டி தந்தவர்கள். அவர்களை கொண்டுதான் இஸ்லாத்தையே நாம் தெரிந்து கொண்டோம் அன்பர்களே. அந்த கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜத்திதும் ஈமானக்கும். நம்மெல்லாம் எப்படி வழங்கி வச்சிருக்கோம்? நம்ம முஸ்லீமாக தான் இருந்துக்கிட்டே இருக்கிறோம், அவ்வளோதான், அப்படியே இருப்போம், அப்படியே மௌத்தா போயிடுவோம் என்று நாம் விளங்கி வைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஜத்திதும் ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்து கொள்ளுங்கள். அல்லாஹு அக்பர். எப்போ ஒரு மனுஷன் புதுப்பிப்பான்? நல்லா ஆழமாக நீங்கள் யோசிக்கணும். ஒரு மனிதன் எப்போது புதுப்பிப்பான்? இப்போ உதாரணமாக பாருங்களேன், இன்னைக்கு காலையில் இரவு 12 மணியோட என் செல்லு முடிஞ்சு போச்சு, ரீசார்ஜ் பண்ணணும் இன்னைக்கு. இப்போ செல்லு வேலை செய்யலை. இப்போ ஏன் நான் புதுப்பிக்க போகிறேன் திரும்ப? காலாவதியாகிவிட்டது என்னுடைய செல், அந்த சிம், அந்த நாள் காலாவதி ஆகிருச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போ செல்லு என் கையில் இருக்குது, யாரையுமே என்னால் தொடர்பு கொள்ள முடியாது. அல்லாஹு அக்பர். யாரும் என்னையும் தொடர்பு கொள்ள முடியாது, டைம் முடிஞ்சு போச்சு. இப்போ நான் உடனே என் பையனுக்கு என் மனைவியுடைய ஃபோன்லேருந்து ஃபோன் அடிக்கிறேன், இதான் காசு போட்டு கொடுத்தா, உன்னோட காசு இல்லை இருந்தால் சின்னத்தாட்ட சொல்லி காசு போட்டு விட சொல்லு அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ஏன் நான் புதுப்பிக்கிற வேலையை செய்கிறேன், அதில் மிகப்பெரிய கவனம் ஏன் செலுத்துகிறேன் என்றால், இப்போ அந்த காலாவதி ஆகிவிட்டதன் காரணமாக அந்த செல்போனை வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை, ஒரு சோப்பு டப்பா மாதிரி தான் இப்போ அது என் கையில் இருக்கிறது. அதை கொண்டு எந்த பயனும் நான் அடைய முடியாது. ஒரு சோப்பு டப்பா என் கையில் இருந்தால் அதை கொண்டு எந்த பயனும் எனக்கு இல்லையோ, அதை போலவே தான் இப்போ இந்த செல் இருக்கு பாருங்க. ஒன்றும் செய்ய முடியாது என்னால், சும்மா ஒரு டப்பா மாதிரி பக்கத்தில் வச்சுக்கலாம், அவ்வளோதான். அல்லாஹு அக்பர். அப்போ ஏன் நான் புதுப்பிக்கிறேன்? அது முடிந்து போய் விடுகிறது, அதை கொண்டு எந்த பயனும் நான் பெற முடியாத அளவுக்கு அது காலாவதியாகி விடுகிறது. அந்த நிலை வருகிற போதுதான் நான் அதை ரீசார்ஜ் செய்கிறேன், புதுப்பிக்கிறேன். அல்லாஹு அக்பர். அன்பர்களே, அப்ப பெருமானார் சொல்றாங்க, ஜத்திது ஈமானக்கும், உங்க ஈமானை நீங்கள் புதுப்பியுங்கள்.
அப்ப என்ன சொல்ல வர்றாங்க பெருமானார்? உங்க ஈமான் காலாவதியாகி கொண்டே இருக்கிறது, அந்த ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு அக்பர். எதை கொண்டு? லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கொண்டு நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். லா இலாஹா இல்லல்லாஹ் சொல்வதை கொண்டு ஈமான் புதுப்பிக்கப்படுமா? கட்டாயம் புதுப்பிக்கப்படாது. லா இலாஹா இல்லல்லாஹுவை விளங்குவது கொண்டு மட்டும்தான் புதுப்பிக்கப்படும். நல்லா விளங்கிக்கணும் எல்லாரும். இந்த பயால நேரடியாக கேட்கக்கூடியவர்கள், யூடியூப்ல கேட்கக்கூடிய முஸ்லீம்கள், நன்றாக உங்களுடைய காதுகளை திறந்து கேளுங்கள். நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த செய்தியை சொல்லுகிறேன். உங்களுடைய ஈமான், என்னுடைய ஈமான் எப்படி செல்லு காலாவதி ஆகிறதோ அதை போன்று அது காலாவதி ஆகிறது. எப்படி காலாவதியாகிவிட்ட இந்த செல்லை கொண்டு இன்று நான் எந்த பயனும் அடைய முடியாதோ அதை போன்று நம்முடைய ஈமான் எந்த பயனும் அடைய முடியாத ஒரு நிலைக்கு போகிறது. பெருமானார் சொல்றாங்க, நீ லா இலாஹா இல்லல்லாஹுவை விளங்கி உன் ஈமானை புதுப்பித்துக்கொள் என்கிறார்கள். இந்த செயலை இன்று நாம் எத்தனை பேர் செய்தோம்? நம்முடைய ஈமானை எத்தனை பேர் புதுப்பித்து கொண்டோம்? ஒவ்வொருவரும் உங்களுடைய மனசாட்சியில கையை வச்சு கேளுங்க. காலம் முடிய போகுது. எங்க கடமை, உலமாக்கள், ஷேகுமார்கள், நல்லடியார்களுடைய கடமை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டியது, அவ்வளவுதான். அதை எடுத்து நடப்பதும் நடக்காமல் இருப்பதும் அது பொதுமக்களாகிய உங்களுடைய பிரியம். நாங்கள் எத்தி வைத்து விட்டோம். அன்பர்களே, உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஜும்மாவிலே நாம் சொன்னதை போன்று இந்த லா இலாஹா இல்லல்லாஹுவினுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளையும் நாளை மறுநாளும் கடலூர் மாவட்டம் லால்பேட்டையிலே நம்முடைய ஃபைசி ஷானூரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தர்பாரிலே 2 நாள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் உங்களை யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ தயவு கூர்ந்து வாருங்கள். அதன் பிறகு நீங்க சொல்லுவீங்க அதனுடைய அருமையை பற்றி, அதை அங்கு அடைந்து கொண்ட அந்த இன்பத்தை பற்றி நீங்க பயான் சொல்லுவீங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அந்த இடத்திற்கு சென்று லா இலாஹா இல்லல்லாஹுவினுடைய விளக்கத்தை முழுமையாக அறிந்து கொள்வதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக்கு செய்வானாக. மரணிப்பதற்கு முன்னால் லா இலாஹா இல்லல்லாஹுவை நாம் விளங்கி ஈமானை புதுப்பித்து அதன் பிறகு நாம் மரணமடைந்து நம்முடைய கபரு நமக்கு சொர்க்கமாக ஆகுவதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அலல் முர்சலீன்
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.